ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Trichy info vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆர்ஆர் FAALIHA பெட்டோட கண்டினியூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்கள்ட்ட இலவம் பஞ்சு பெட்டு ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 6500லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. இங்கே பாருங்கள், இவங்க ஃபுல் இலவம் பஞ்சு பெட் தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 48, டபுள் காட் பெட்டு, ஸ்டீல் கட்டில்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரில. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு அப்பப்போ வந்துடும். இப்போ வந்து இதில் சுத்தமான இலவம் பஞ்சு மெத்தை உங்கள் இல்லம் தேடி வந்து செய்து தரப்படும் அப்படின்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வீட்டில் வந்து ரெடி பண்ணி தருவாங்க. அவுட்டரில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எதுக்கும் அவங்க நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் பியூர் இலவம் பஞ்சு தான் போட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் டன் ஆயிடுச்சு. என்னால் ஃபுல் வீடியோவும் போட முடியல, அதனால நான் கொஞ்சம் வீடியோவாக தான் போட்டேன். கட் பண்ணி தான் எடுத்தேன் வீடியோவை. பாருங்கள், இதில் நல்லா தெரியுது இலவம் பஞ்சு பெட்டுன்னு சொல்லி. இது ஃபினிஷிங் முடிஞ்சிட்ருக்கு. எண்ட் வரையும் பாருங்கள் மறக்காமல். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பாருங்களேன், ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. இதில் வந்து பைப்பிங்கெல்லாம் வச்சு தைச்சிருக்காங்க பாருங்கள். இது வந்து இப்போ வந்து உங்களுக்கு இதே கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, இதே கலரில் கூட ரெடி பண்ணி தருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க பெட்டு கலர்ஸ் அனுப்புவாங்க, துணி கலர்ஸு. அதில் கூட நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி சொல்லலாம். இப்போ பாருங்கள், பெட்டோட ஒர்க் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராகவே வந்திருக்கு பெட்டு. இதில் வந்து நல்லா தெரியுது பாருங்கள், பைப்பிங் வச்சுருக்கிறது. இதுதான் பெட்டோட ஃபினிஷிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லணும், என்னோடய ஃபாலோவர்ஸ்க்கு ரொம்பவே நன்றி. 50 ஃபாலோவர்ஸ் கிட்டக்க இப்போ தான் வந்திருக்காங்க. ரொம்பவே thanks friends, support பண்ணுங்கள்.